அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.Kalaivanan. இந்த பகுதியில் லிச்சென் பிளானஸ் Pigmentosus, அது எல்பிபின்னு வாங்க, அந்த ஒரு ஸ்கின் பிரச்சனை. இது எப்படின்னா, இந்த சன்லைட்டில் வந்து அந்த தோல் படும்போது இது அதிகமாக ரியாக்ட் ஆகி இந்த மாதிரி தோல் நோயாக மாறுது. இது எப்படி இருக்குன்னா, இளஞ்சிவப்பாக ரெட்டிஷாக இருக்கும். சில நேரங்களில் வந்து ஊதா கலரில் இருக்கும். ஒரு இடத்துல வந்து அது பல இடங்கள் அப்படியே பரவ ஆரம்பிக்கும். இது ஏன் அப்படி வருதுன்னா, ஒன்று மெடிசனோட சைடு எஃபெக்டால் வரலாம், இல்லை வந்து இந்த ரசாயன தொழிற்சாலையில் வேலை செய்கிறாங்களே அவங்களுக்கு வரலாம். மனம் சார்ந்த பிரச்சனையும் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தோல் நோய்களுக்கு வந்து மன இறுக்கம், மனக்குழப்பம், மன பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து தோல் பாதிப்பாக வெளிப்படும். இந்த மாதிரி லிச்சென் பிளானஸ் Pigmentosus பற்றி நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த நோய் எதிர்ப்பு அமைப்பு, அதாவது இம்யூனிட்டி சிஸ்டம் தோலோட செல்களை வந்து தவறாக தாக்கும்போது இந்த மாதிரி லிச்சன் பிளானஸாக உருவாகுது. இது எப்படி அறிகுறி எப்படி இருக்குன்னா, அடிக்கடி அரிப்பு இருக்கும், அந்த இடத்துல கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி வந்து டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆகும். ஸோ இந்த பிரச்சனைக்கு நம்ம என்ன பண்ணலாம்? உணவுகளை பொறுத்த வரைக்கும் தோல் நோய் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த லெமனு, சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து அது இன்னும் அரிப்பை வந்து அதிகப்படுத்தும். அதனால் ஆரஞ்சு, பைனாப்பிள் அதெல்லாம் வந்து தொடாமல் இருக்கும். இதுக்கும் வந்து பல வகைகள் இருக்குது. எந்த இடத்துல இது உருவாகுதோ அதை வச்சு வகைகளை வந்து பிரிக்கிறாங்க. இது வந்து வாயில் உருவாகும், அதான் வாய்க்கு உள்ள, வாய்க்கு வெளியில், இந்த உதட்டு பகுதியில், இந்த இடத்துலலாம் வந்து உருவாகும். அதை வந்து ஒரு வகையாக பிரிக்கிறாங்க. அடுத்தது மயிர்கால்களில் வந்து உருவாகும், பிறப்புறுப்பில் வந்து வரும், சினைப்பையிலே வரும், வேறு எங்கெல்லாம் வரும் பார்த்திங்கன்னா நகத்தில் அந்த நுனி பகுதியில், அது மாதிரி நகத்தில் வந்து ஒரு கருப்பு நிற கோடுகளாக சில பேருக்கு இந்த மாதிரி உருவாகிறது உண்டு. அதே மாதிரி தோல்லையும் அந்த மாதிரி வரும். ஸோ எந்த இடத்துல அது வருதோ அதை வச்சு வகைகளை பிரிச்சிருக்காங்க. ஸோ இப்படி பிரிக்கிறது எதுனா, எதனால் அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பிரித்து அதை வந்து ஸ்டடி பண்ணுறாங்க. சரி, இந்த மாதிரி வந்துருச்சு. வந்த பிறகு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா, வேப்பெண்ணெய் வந்து ஆன்டிபாக்டீரியல், வேப்பெண்ணையும் மஞ்சளும் கலந்து நைட்டு படுக்க போகும்போது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தூங்கலாம். இன்னொரு சிறப்பு என்னென்னா, குப்பை மீன். குப்பை மீன் வந்து இந்த லிச்சன் பிளானஸ்க்கு ரொம்ப அருமையான ஒரு மருந்து. அதை நிறைய இடங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். அதை எடுத்து சாறாக புழிஞ்சி எந்த இடத்துல அந்த லிச்சன் பிளானஸ் இருக்கோ அந்த இடத்துல தடவும். தடவி ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம குளிக்க போகலாம். இதை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரலாம். சில பேருக்கு எனக்கு அந்த மாதிரி டைம் இல்லை, 20 நிமிஷம் வரைக்கும் என்னால் தடவிட்டு எனக்கு வேலைக்கு போகிற வேலைலாம் இருக்குது, இதுவே நம்ம உட்காந்து பண்ண முடியாது அப்படி சொல்கிறவங்களுக்கு என்னென்னா, இந்த குப்பை மேனி இலைச்சாறு அப்படி பதிலாக குப்பை மேனி இலை பவுடராகவே நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அதை நீங்கள் வாங்கி குளிக்கும்போது சோப்புக்கு பதிலாக அதை தேய்ச்சி குளிக்கலாம். அப்படி குளிக்கும்போது இந்த பிரச்சனைகள் வந்து சரியாகும். இந்த உள்ளுக்கும் வந்து கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். என்னென்னா இந்த நித்திய கல்யாணி பூக்களை மட்டும் எடுத்துக்கணும். ஒரு 5 காம்பை நீக்கிட்டு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் போடணும். அரை டீஸ்பூன் மஞ்சள் போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கப்பட்டு அதை வடிகட்டி அந்த தண்ணீரை வந்து குடிக்கலாம். வாரத்துக்கு 3 நாள் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா கூட ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அதே போல் ஆயில் பாத்தும் எடுக்கலாம். ஆயில் பாத் பார்த்திங்கன்னா ஆண்கள்னால் புதன்கிழமை, சனிக்கிழமை, பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக ஆயில் பாத் எடுக்கிற பழக்கம் நம்ம கொண்டு வரணும். அது பாரம்பரிய மருத்துவம். அதை எனக்கு வந்து குளிக்கிறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது, இது எங்கே ஆயில் பாத் பண்ணி எப்படி எனக்கு வந்து அவ்வளோ பிஸியாக இருக்கேன் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. உங்களுக்கான ஹெல்த்துக்கு உண்டான விஷயத்துக்கு ஷெட்யூல் நீங்கள் தான் போடணும். கம்பல்சரியாக நான் வந்து ஆயில் பாத் எடுக்கணும் அப்படின்னு வந்து இந்த லிச்சன் பிளானஸ் இருக்கிறவங்க ஒரு முடிவுக்கு வரணும். அந்த முடிவு எடுத்து செயல்படுத்தணும். எப்போ ஆயில் பாத் எடுக்கக்கூடாதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். மிக முக்கியமாக அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி இந்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆயில் பாத் வந்து எடுக்கக்கூடாது. இந்த விஷயத்தை நல்லா மனசில் வச்சுக்கிட்டு இந்த லிச்சன் பிளானஸ் வந்த கண்டிஷன் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செயல்படுத்தி பாருங்கள். சித்தாலையும் இதுக்கான நல்ல மருந்துகள் உண்டு, ஆல்ஜியம் உண்டு, அதே போல் தாலிச்சாதி சூர்ணம் இருக்குது. ஸ்கின் டிசீஸ்க்கு வெட்பாலை தைலம் எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணலாம், அருகன் தைலம் இருக்குது. இந்த மாதிரி நல்ல நல்ல மருந்துகள் சித்தாலையும் இதுக்கு இருக்குது. அது தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனையின் பேரில் எடுக்கிறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேறு என்னென்னா முத்திரைகள் பண்ணலாம். இதுக்கு என்ன முத்திரை பண்ணலாம்? அபான முத்திரை பண்ணலாம். அபான முத்திரை என்னென்னு எப்படின்னா அந்த உடம்புல இருக்க டாக்ஸிக்கெல்லாம் வெளியேற்றும். பொதுவாக இந்த தோல் நோய்களுக்கு ரத்தம் வந்து அழுக்காக இருக்கும். அதுக்கு அடிப்படை காரணம் வந்து மலச்சிக்கலாக இருக்கும். ஸோ மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். இந்த லிச்சன் பிளானஸ் இருக்கிறவங்க நிறைய தண்ணி குடிக்கணும். மிக முக்கியமாக காலையில் எழுந்து பல்லு விளக்கிறது ஒரு 1.5 லிட்டர் தண்ணி குடிக்கணும். முதல்ல வந்து 1.5 லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். முதல்ல ஒரு அரை லிட்டர் குடிங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. ஆனால் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் தண்ணி இந்த லிச்சன் பிளானஸ் வந்தவங்களுக்கு குடிக்கணும். ஏன்னா ரத்தம் வந்து கொஞ்சம் அசுத்தமாக இருக்கும். ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற மாதிரி உணவுகள் எடுக்கணும். பீட்ரூட் எடுக்கலாம், கேரட் எடுக்கலாம், அருகம்புல் சாறு கூட நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வந்தாலும் இந்த நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். எந்த உணவு வந்து ஒத்துக்காதோ அதை நீங்கள் சாப்பிடாதீங்க. தோல் நோய் வந்தவங்க கண்டிப்பாக வந்து கத்திரிக்காய் எடுக்கக்கூடாது, கருவாடு எடுக்கக்கூடாது. குடிப்பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணணும். ஸ்மோக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை நிறுத்தி ஆகணும். அசைவ உணவுகளை வந்து தவிர்க்கணும். மிக முக்கியமாக அந்த முட்டை, பிராய்லர் சிக்கன் இதெல்லாம் வந்து சாப்பிடாதீங்க. அதெல்லாம் வந்து உணவே கிடையாது, அது வந்து ஒரு பாய்சன். ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க. வீட்லேயே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுங்க. அதுதான் உடம்புக்கு ஹெல்த்து. எதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லதோ அதெல்லாம் வந்து வெளியில் கிடைக்க மாட்டேங்குது சமுதாயத்தில்.
உடம்புக்கு நோய் வரக்கூடிய உணவுகள் தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வராங்க. அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டிலேயே வந்து நல்ல ஆரோக்கியமான உணவுகளை அதிகமாக எண்ணெய்லாம் சேர்த்து சமைக்காமல் பண்ணுறது ரொம்ப நல்லது. உணவில் வந்து புளிக்கு பதிலாக நீங்கள் வந்து தக்காளி புளியை எடுத்துக்கலாம். அதே போல் இந்த லிச்சன் பிளானஸ் வந்தவங்களுக்கு மிளகாத்தூள் பதிலாக மிளகுத்தூளை வந்து அதிகப்படுத்திக்கணும். இந்த மாதிரி உணவில் சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தால் கூட இந்த லிச்சன் பிளானஸ்ங்கிற பிரச்சனையிலிருந்து ரொம்ப சீக்கிரமாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.
பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.